என் குழந்தையே, எந்த உண்மை உனக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உண்மையை உனக்கு தெரியப்படுத்துவதற்காக நானே வந்திருக்கின்றேன். உண்மையை தெரியும் நேரத்தில் நீ பதற்றமடைந்து கொண்டு இருக்காதே, என்னை தள்ளிவிட்டு போகாதே. உன் சிரிப்பை இயல்பாக்கிக் கொள். உன் மனதில் கவலைகள் இருப்பினும் உனக்கான செயலை செய்வது இந்த தாய் வராகித்தான் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. கண்களை மூடி என்னை மட்டும் நிலைநிறுத்திக்கொள். இந்த தாயின் மீது கொண்ட நம்பிக்கை நிச்சயம் நம் வாழ்க்கையில் வெற்றி பெறத்தான் வைக்கப் போகிறது என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. கஷ்டத்தை நினைத்து எல்லாம் உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் முடங்கி போய் கொண்டுதான் நாம் இருக்க வேண்டும். கடந்த காலத்தில் நீ செய்த விஷயத்தை நினைத்து என் பிள்ளையை அழுது கொண்டிருக்கின்றாய். ஓடிக்கொண்டிருந்த தருணத்திற்கும் எனக்கு செய்வதற்கு யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். உனக்கான உயிரானவர் உனக்காக இதை செய்யத்தான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றார். உன்னை விட்டு பிரிந்தவர் என்ன செய்ய போகிறார் என்று சில சமயம் உன்மனம் இங்கு பதபதைப்புக்கு ஆளாகி கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயத்திற்கும் தாண்டி உனக்கு நான் வெற்றியைத்தானே தரப்போகிறேன். என் பிள்ளையே, அவர்கள் அப்படித்தான் என்று சில சமயம் உன் உள்மனது சொல்லிக் கொண்டிருந்தாலும் நமக்கு நல்லது செய்யக்கூடியவர் தானே, நம்மை பற்றி அழகாக புரிந்து கொண்டவர் தானே, ஏன் இன்னும் வராமல் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று உனக்கு தெரிய வரும். எல்லாவற்றையும் கடந்து போகத்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. எல்லாவற்றையும் உனக்குள் நான் உனக்கான விஷயத்தை செயல்படுத்தத்தான் போகிறேன். அதனால தான் சொல்கிறேன், எதை நினைத்தும் நீ அழுது கொண்டும் நீ கண்ணீர் வடித்து கொண்டும் இருப்பதை விட என் தாய் செய்வதற்கு காத்திருக்கும் போது நான் இதை பற்றியும் இங்கு சிந்திக்கப் போவதே இல்லை என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. கவலைப்பட்ட தருணத்தை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கையின் ஜெயிக்க வேண்டிய நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். மற்றதை பற்றியெல்லாம் உன் மனதின் கவலைகள் வேண்டாம். என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு தருணமும் இனி மற்றவர்களின் கையேந்தி நிலைக்கு நான் வைக்கப் போவது கிடையாது. உன்னை விட்டு பிரிந்தவர் தானாகவே உனக்கான செயலை செய்வதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றார். அவர் உன் வேலைகளை மும்முரமாக செயல்படுத்தி கொண்டு இருக்கும் போது அவர் செய்தது தவறுதான் என்று அவருக்கு புரிந்து கொள்கின்ற காலமும் கட்டமும் வந்துவிட்டது. இனி இதற்காக என் பிள்ளையே நீ அழுது கொண்டு இருக்கின்றாய், மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கின்றேன். உனக்கான செயலை நான் செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பதிலாக நான் எல்லா நேரமும் இங்கு இறுதிக்கட்ட பணிகளில் இருந்து கொண்டு இருக்கும் போது இந்த தாயை மறந்துவிட்டு நீ எதையோ நினைத்து கொண்டு இருக்காதே, எதை எதையோ சொல்லிக் கொண்டும் இருக்காதே. அத்தனை விஷயமும் உன் எதிர்காலத்தையும் பாதிக்கும் என்பதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் உன்னுடைய ரகசியத்தை நான் இப்பொழுது சொல்லிவிட்டால் சில சமயம் எதிர்பாராத தருணம் எனக்கே எனக்கென்று இருக்கின்ற விஷயத்தில் கூட நீ இங்கு போட்டியோ கூட வந்துவிடலாம் என்று மற்றவர்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதுதானே உண்மை, அதுதானே நிதர்சனம். எத்தனை பேர் யார் என்ன சொன்னாலும் உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் நிஜமாக்கும் தருணத்திற்கு இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எண்ணத்தை நீ தவறாக இங்கு வளர்த்து கொள்ள வேண்டாம். உனக்கான நல்லதை நான் சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்து கொண்டு இருக்கும் போது எதை பற்றியும் நீ ஆழமாக சிந்தித்து கொள்ள வேண்டாம். என் தங்கமே, விட்டு கொடுப்பதும் விட்டு விடுவதும் உனக்கு நல்லது என்றால் அதை விட்டுவிட்டு நீ இங்கு விலகிக்கொள் என்று தான் சொல்கிறேன். நீயோ நினைத்து கொள்ளலாம் அது எனக்கானது, எனக்கே எனக்கென்று நிரந்தரமானது என்று. அத்தனையும் தாண்டி உன் வெற்றியை தீர்மானிப்பதற்கு நானே இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதை மகிழ்ச்சியூட்டும் தருணத்திற்குத்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றேன். உன் காலத்தை தேவையில்லாமல் நீ வீணடித்து கொண்டு இருக்காதே. உன் மனதை தேவையில்லாமல் நீ அங்கு எதையோ நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். வெற்றிகள் சேர்வதற்கென்று தனியாக உனக்கான நேர காலம் எதுவும் கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஜெயிக்கின்ற காலத்தை நான் தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். வாழ்க்கை உனக்கு அழகான பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் போகிறது. நம்பிக்கையான தருணத்தை உனக்கென்று நிரந்தரமாக்கத்தான் போகிறது. எல்லா நேரத்திலும் உனக்கு நான் வெற்றியை தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? மறுபடியும் மறுபடியும் நீ எதை பற்றி தங்க பிள்ளையே இங்கு யோசித்து கொண்டே இருக்கின்றாய்? இங்கு யோசிப்பதற்கு ஒன்றுமில்லை. சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் நீ உன் கையில் எடுத்துக்கொள். உன் மனதினிலே நான் உனக்காக வந்திரு உணர்ந்து கொள்ளக்கூடிய நேரமும் காலமும் வந்து விட்டது. நான் உனக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டேன். இனி எதையுமே நீ இழக்கப் போவதில்லை. இனி உனக்கு பெறுவதற்கு இரண்டு கைகளும் போதாது. என் பிள்ளையே, உனக்கு வெற்றியை தருவதென்று தீர்மானித்து விட்டால் அதை தடுப்பது யாராக இருந்தாலும் சரி, உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். தோற்றாலும் நிமிர்ந்து நில். என் பிள்ளையை சரிவிலிருந்து நிமிர்ந்து வளர்வதற்கான எல்லா சூழ்நிலையும் நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது இந்த நிலைமையை மாற்றி உனக்கான வெற்றியை தரத்தான் போகிறேன். எந்த ஒரு விஷயத்தை நான் உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தேனோ அதை தருவதற்காக காத்திருக்கும் போது இனி நீ கேட்ட வாழ்வு கிடைக்கத்தான் போகிறது. உன் விருப்பம் போல் உன் வாழ்க்கை இங்கு அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யாரோ ஒருவரின் வருகைக்காக காத்திருக்கின்றாய். அந்த காத்திருப்புக்கான விஷயத்தை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் போது உன் கண்முன்னே நான் இங்கு வந்து கொண்டிருப்பதையும் நீ உணரத்தான் போகிறாய். மிகப்பெரிய மாற்றம் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உண்மையான அன்பும் பாசமும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வருகின்ற வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கான தேடல் வந்து கொண்டிருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என்று நினைத்த விஷயத்தை, நினைத்த காரியத்தை உன் தாயானவள் நான் உனக்காக ஏற்படுத்தி தர வந்திருக்கின்றேன். எந்த விஷயமானாலும் உனக்கு நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தந்து நீ கேட்டதை கொடுக்கும் நேரத்தை நெருங்குவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்கவே வேண்டாம். மனதில் இருப்பதை மட்டுமே நீ தெளிவுபடுத்திக்கொள். உனக்கான காரியத்தை மட்டுமே நீ தெளிவுபடுத்திக்கொள். உனக்கு இப்பொழுது இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாயே, அதன் பிறகும் சற்றும் யோசிக்கவே வேண்டாம். ஓடிக்கொண்டே இருக்கின்ற இந்த பயணத்தில் உனக்கான ப பலனை நான் தர காத்திருக்கின்றேன். ஏன் எழுத ஒரு விஷயத்தை உன் கையில் ஒப்படைக்கப் போகிறேன். என் அன்பு பிள்ளையே, தினம் தினம் ஏதோ ஒன்றிற்காகத்தானே இங்கு அழுது கொண்டு இருக்கின்றாய், இங்கு இழந்து கொண்டு இருக்கின்றோம் என்று நினைக்கின்றாய். அத்தனையும் தாண்டி உனக்கு பெறுவதற்கான காலத்தை கையில் எடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் புதிய பாடத்தை கற்று தேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். என்னை என்ன செய்ய வேண்டும் என்பதில் நான் உனக்கு உனக்கு முன்னால் சென்று வழிகாட்டி கொண்டு இருக்கும்போது, உன் தாயானவளை உனக்கு வழிகாட்டி கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். உனக்கான விஷயத்தில் உனக்கு நல்லதை செய்யத்தானே இந்த தாய் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கை நீ சந்திக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்காகத்தான் அனுப்பியிருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நினைக்கின்ற காரியம் நினைக்கின்ற மாதிரி தான் நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. நல்லதே இந்த தாய் நடத்தி தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.